அனைவருக்கும் வணக்கம். போன ஆட்சியில கொண்டு வந்த பல திட்டங்களை இப்ப நம்ம கழக ஆட்சி வந்த உடனே இழுத்து மூடினாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தாலிக்கு தங்கம் திட்டமாக இருக்கட்டும், இல்ல அம்மா மினி கிளினிக்கை இழுத்து மூடினாங்க, மானிய விலையில் ஸ்கூட்டர் கிடைச்சிட்டு இருந்தது அதை இல்லாத பண்ணாங்க, அம்மா சிமெண்ட், அம்மா உணவகம் அப்படின்னு நிறைய திட்டங்களை மூடுனாங்க. இந்த அம்மா உணவகம் மாதிரி சில திட்டங்களை வந்து அப்படியே மூடியும் மூடாத மாதிரி அங்கங்க அப்படியே தரத்தை கம்மி பண்ணி வச்சிருக்காங்க. பட் இதுல எனக்கு பர்சனலா ஏன்டா திமுக இந்த திட்டத்தை போய் மூடினாங்க அப்படின்னு தோணுன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை சரியா பராமரிக்காம விட்டாங்க அப்படின்னு தோணுன திட்டம் என்ன அப்படின்னா முதியோர் உதவித்தொகைங்க. முதியோர் உதவித்தொகை அப்படிங்கிறது இந்த 1000 ரூபாய் பணம் அப்படிங்கிறது நீங்க அந்த வயசானவங்கள்ட்ட நீங்க பேசுனீங்க அப்படின்னாவே அதை வந்து 1000 ரூபாய் பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாசம் மாசம் அவங்களுக்கு கிடைக்கும். இதை ஜெயலலிதா அவர்கள் உயிரோட இந்த காலகட்டத்திலேயே இதை பெரிய அளவுல கொண்டு வந்தாங்க. ஒரே நேரத்துல 5 லட்சம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை கொடுத்து அந்த வயசானவங்களுக்கு இருந்த ஒரு பெரிய கஷ்டத்தை தீர்த்தாங்கன்னு வைங்களேன். சோ அத அதுக்கப்புறம் வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அந்த முதியோர் உதவித்தொகை அப்படிங்கிறத எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் நம்ம கழக ஆட்சி திமுக ஆட்சி வந்த உடனே நாங்க இதை நெறிப்படுத்துறோம், 1000 ரூபாய் பணம் வாங்கக்கூடிய முதியோர்கள் சில பேர் வந்து வசதியானவங்களா இருக்காங்க, அவங்களும் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நெறிப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கிடைச்சிருந்த இந்த முதியோர் உதவித்தொகை 1000 ரூபாய கட் பண்ணி விட்டாங்க. ஏண்டா இந்த 1000 ரூபாய் ஒரு மிஞ்சி போனா ஒரு லட்சம் பேரே உங்களை ஏமாத்தி 1000 ரூபாய் வாங்குறாங்கன்னு வச்சுக்கிட்டோம். இதுலயே உங்க குடும்பம் அழிஞ்சிட போது, இதுலயே நீங்க சம்பாதிச்சு வச்ச பணம்லாம் கரைஞ்சிட போது, அந்த 1000 ரூபாயை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கிடைச்சிருந்த இந்த முதியோர் உதவித்தொகை 1000 ரூபாயை கட் பண்ணி விட்டாங்க. என்னப்பா 1000 ரூபாய் 1000 ரூபான்னு பெருசா பேசுற, ஒரு 1000 ரூபாய்லாம் ஒரு மேட்ராப்பா அப்படின்னா, நமக்கு இல்ல ஒரு மிடில் ஏஜ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு 1000 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு சாதாரண காசா இருக்கலாங்க. ஆனா வயசானவங்களுக்கு அந்த 1000 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு பெரிய பணம். ஒரு 1000 ரூபாய் இருந்தது அப்படின்னா உங்க அந்த மாச செலவையே அந்த 1000 ரூபாயை வச்சு ஓட்டிடுவாங்க. நீங்க அத வயசானவங்கள்ட்ட இல்ல பாட்டி பாட்டி தாத்தா கிட்ட எல்லாம் கேட்டு பாருங்க, அந்த 1000 ரூபாய் அப்படிங்கிறது அவங்களுக்கு எவ்வளவு முக்கியம், அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்னு கேட்டு பாத்தீங்கன்னா தெரியும். இல்ல உங்க வீட்டுல தாத்தா பாட்டி இருந்தாங்க அப்படின்னா உங்களால புரிஞ்சிக்க முடியும். மகன் பாத்துக்கல, மகள் பாத்துக்கல அப்படின்னா கூட அந்த 1000 ரூபாயை வச்சு அவங்களால அவங்களுடைய குடும்பத்தை அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ஓட்டிட முடியும். அப்படிதான் இருந்துட்டு இருந்தாங்க. பட் திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அதுல வந்து நிறைய பேருக்கு அந்த 1000 ரூபாய் பணம் அப்படிங்கிறது கிடைக்காம போச்சு. அப்படி கிடைக்காத போன ஒரு நபர் வந்து சுப்பிரமணியம். ஈரோடு மாவட்டம் பவானியில நடந்த ungaludan stalin அப்படிங்கிற திட்டத்துல வந்து போய் எழுதி கொடுத்தா 72 வயசாகுது, ஒரு பேர் சுப்பிரமணியம். போய் நம்ம எழுதி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு திரும்ப அந்த 1000 ரூபாய் பணம் கிடைக்க ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய முறை வந்து எழுதி கொடுத்திருக்காரு, எனக்கு இதுக்கு முன்னாடி 1000 ரூபாய் பணம் வந்துட்டு இருந்தது, பட் இப்போ நிறுத்தப்பட்டுருச்சு, அந்த 1000 ரூபாயை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முறை எழுதி கொடுத்திருக்காரு. பட் கொடுக்கல, அதான் கொடுக்க முடியாதுன்னு திமுக முடிவு பண்ணிட்டாங்கல்ல, அவருக்கு கிடைக்காமலே இருந்திருக்கு. சரி, இந்த உங்களுடன் ஸ்டாலின்ல போய் நம்ம எழுதி கொடுத்தோம் அப்படின்னா சரி செஞ்சிருவாங்க. இந்த 46 சேவைகள் சொல்லியிருக்காங்கல்ல, அதுல வந்து இந்த முதியோர் உதவித்தொகையும் இருக்கு. சோ அந்த நம்பிக்கையில இந்த நபர் வந்து எழுதி கொடுக்க போயிருக்காரு. பட் என்ன அப்படின்னா நமக்கு தெரியும் இந்த முதியோர் உதவித்தொகை இல்ல, நீங்க எதுக்காக இந்த உங்களுடன் ஸ்டாலின்ல வந்து நீங்க மனுக்கள் கொடுத்தாலும் அந்த மனு வந்து ஏதாவது ஒரு பேப்பர் கடையில இருக்கும், இல்ல பச்சி போண்டா விற்கக்கூடிய கடையில இருக்கும், இல்ல வைகை ஆத்தியில மிதந்து போயிட்டு இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும் வெளியில இந்த உங்களுடன் ஸ்டாலின் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு. பட் அந்த முதியவருக்கு தெரியாது இல்ல, அவர் சோசியல் மீடியாலாம் பார்த்திருக்க மாட்டார்ல. இந்த உங்களுடன் ஸ்டாலின்ல மனு கொடுக்கறதுனால எதுவுமே நடக்காது அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது இல்ல. சோ ஏதோ ஒரு நம்பிக்கையில நடந்துரும் அப்படின்னு போய் எழுதி கொடுத்திருக்காரு. பட் அந்த எழுதி கொடுக்க போறப்போ அந்த லைன்ல வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டே இருந்தப்போ ஏன் காக்கா வைக்கிறாங்கன்னு தெரியல. அந்த பேப்பரை வாங்கி இந்தாண்ட தான் தூக்கி போட போறாங்கன்னு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியும், அங்க வேலை செய்யறவங்களுக்கு தெரியும். பட் எதுக்காகவோ காக்க வச்சிருக்காங்க ரொம்ப நேரம். அதுல மயங்கி விழுந்திருக்காரு அந்த தாத்தா. பொதுவா நாம போய் லைன்ல ரொம்ப நேரம் நின்னோம்னாவே நமக்கு கிருகிருன்னு வர மாதிரி இருக்கும், வெயிட் பண்ண முடியாது. பட் அவர் வயசானவர் அப்படிங்கிறதுனால மயங்கி விழுந்திருக்காரு. அங்க இருந்து அவரை மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போய் பார்த்தா அந்த முதியவர் இறந்து போயிட்டார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க இந்த உங்களுடன் ஸ்டாலின் நடத்தாம இருந்திருந்தா கூட அவர் ஏதோ உயிரோட இருந்திருப்பாரு. இல்ல இதுல வந்து ஏதாவது அவருக்கு அந்த மனுவை கொடுத்திருந்தாருன்னா இவருக்கு வாழ்க்கையில நல்லது நடந்திருக்குமா அப்படின்னா அதுக்கும் வாய்ப்பு அப்படிங்கிறது இல்ல. எதுவுமே இல்லாம இப்போ அந்த தாத்தாவை இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த திட்டம் வந்து தேவையில்லாம ஒரு உயிரை கொன்னு இருக்க தவிர இதனால பலன் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா எதுவும் இல்லை. இதனால பலன் கிடைக்கும், அதுக்காக முயற்சி பண்ணி ஒருத்தர் இறந்து போயிட்டார் அப்படின்னா கூட நம்ம ஏதோ எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு பலன் கிடைச்சிருக்குப்பா, இத மாதிரி 20 லட்சம் பேர் 30 லட்சம் பேருக்கு பலன் கிடைச்சிருக்கு, அதனால ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு எடுத்துக்கலாம். ஆனா இங்க யாருக்குமே பலன் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தமிழ்நாடு முழுக்க வைக்கப்படுது. திமுக கிட்ட இருந்து வெள்ளை அறிக்கை அப்படிங்கிறது வேணும். திமுக வந்து நாங்க 40 லட்சம் மனுக்களை வாங்கியிருக்கோம், 50 லட்சம் மனுக்களை வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்காக அவ்வளவு பணம் செலவு பண்றாங்க. இருக்கக்கூடிய நிர்வாகத்துல இருக்கக்கூடிய எல்லாரையுமே போட்டு குழப்பி அடிக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ என்னதான் உண்மையா செஞ்சிருக்காங்க, எங்களுக்கு வெள்ளை அறிக்கை வேணும் அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா வாங்கப்பட்ட மனுக்கள்ல 10% மனுக்கள் கூட அது அவங்க வச்ச நிபந்தனைகள் வந்து நிறைவேற்றப்படலை. மிச்சம் 90% மனுக்கள் வந்து சும்மா ஒரு பேருக்கு ஊருக்காக வாங்கி வைப்பாங்கல்ல, அதை மாதிரிதான் வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது திமுக மீது வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. பட் என்ன, நம்ம என்ன வச்சாலும் அவங்க என்ன வாய் திறந்தா சொல்ல போறாங்க, இல்ல வெள்ளை அறிக்கையா விட போறாங்க, செய்ய போறது கிடையாது. பட் என்ன அப்படின்னா அவங்க வெளியிட வேணாம், அவங்க சொல்ல வேணாம். ஆனா இவ்வளவு நாள் பொதுமக்கள் நாம சொல்லிட்டு இருந்தோம்ல, இந்த உங்களுடன் ஸ்டாலின்ல வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இது சாத்தியம் கிடையாது, இதுல நிர்வாக ரீதியா அவ்வளவு பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னோம்ல. பட் இப்போ இதை அங்க வேலை பார்க்கக்கூடிய வருவாய்த்துறை அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்களே ஓபன் அப் பண்ணி நீங்க சொல்ற மாதிரிலாம் 45 நாள்ல முடிக்க முடியாது, இதை நீங்க செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தொடங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வருக்கே கடிதம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நாம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். பட் இதை தாண்டி இப்ப இன்னொரு குழப்பம் என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்த உங்களுடன் ஸ்டாலின்ல இதுல இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அதிகாரிகள், இந்த மின்சார வாரியம், நம்ம வந்து வீட்டுல வந்து எனக்கு புதுசா இபி கனெக்ஷன் வேணும், எனக்கு வந்து இபி பில்லு வந்து முன்னாடி நான் 200 ரூபா கட்டிட்டு இருந்தேன், இப்ப 600 ரூபா கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் எல்லாம் சொல்லணும் அப்படின்னா அதுக்கு அங்க மின்சார வாரிய அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் இப்ப அது சம்பந்தமா நீங்க மனு கொடுக்க போறீங்க அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இடத்துக்கு ஏத்த மாதிரி நீ ஒரு பட்டா கேட்டு போற அந்த இடத்தோட மதிப்பு 1 கோடி ரூபா அப்படின்னா இவ்வளவு கமிஷன் கொடு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். இது போக இந்த மின்வாரிய அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து உனக்கு கனெக்ஷன் வேணுமா, ஓட்டு வீடா இவ்வளவு கூடு, மாடி வீடா இவ்வளவு கூடு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியா இருக்கு. இதுக்கு பருத்தி மூட்டை வந்து குடோன்லயே இருந்திருக்கலாமே, இந்த காசை வந்து நாங்க நேரடியா போயிட்டு இபி ஆபீஸ்ல கொடுத்தா அவங்களே நமக்கு கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்கல்ல, நேரா போயிட்டு விஏஓ தாசில்தார் நம்ம அந்த மனுவை கொடுத்திருந்தா அவங்களே எங்களுக்கு பட்டா வேணுமா சிட்டா வேணுமா என்னன்னு கேட்டு கொடுத்துருப்பாங்கல்ல. அங்க போனா லஞ்சம் நீங்க கொடுக்க வேண்டியது இருக்கும், நீங்க உங்களுடன் ஸ்டாலினுக்கு வந்தா எதுவும் கொடுக்க வேணாம், உடனே சரியாயிடும் அப்படின்னு தானே சொன்னீங்க. அதுக்கே 45 நாள் டைம் சொன்னீங்க. இதுவே லஞ்சத்தை கொடுத்து நாங்க கேட்டிருந்தோம் அப்படின்னா 30 நாள்ல அப்ப சரி பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆனா நீங்க எந்த லஞ்சமும் கொடுக்க வேணாம், இங்க வாங்க 45 நாள்ல சரி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன திமுகவுடைய உங்களுடன் ஸ்டாலின் வந்து இப்போ உங்களுடன் ஊழல் ஸ்டாலின் அப்படின்னு மாறி இருக்கு. ஏன்னா இதுல அவ்வளவு பணங்கள் வந்து புடுங்கப்படுறதா ஆரம்ப காலகட்டத்துல அதிகாரிகள்லாம் வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் முதலமைச்சர் வாட்ச் பண்றாரு, கீழே இருக்கக்கூடியவங்க வாட்ச் பண்றாங்க அப்படின்னு கொஞ்சம் அமைதியா கையை வந்து அடக்கி வச்சுட்டு இருந்திருக்காங்க. பட் அதுக்கப்புறம் தெரிஞ்சிருச்சு இது வந்து ஒரு உப்புக்கு உதவாத ஒரு விஷயம், இதை யாரும் ஃபாலோ பண்றது கிடையாது, மனுக்கள்லாம் ஆத்துல தான் போக போகுது அப்படிங்கிறதுனால நிறைய அளவுக்கு லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வெளிப்படையாவே வர ஆரம்பிச்சிருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திருச்சி மாவட்டம் உப்புளியாபுரம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆலத்துடையான் பட்டி ஊராட்சியில் நூற்றாண்டு விழா கண்ட ஒன்றிய நடுநிலை பள்ளிக்கு விடுமுறை. ஒரு நடுநிலை ஸ்கூலுங்க, 100 வருஷமா இருக்கக்கூடிய ஸ்கூலு, அந்த ஸ்கூலுக்கு லீவு விட்டுட்டு ஏதோ எது அதுவும் திருச்சியை ஒட்டி அந்த ஸ்கூலுக்கு லீவு விட்டுட்டு இவங்க ungaludan stalin அந்த முகாமை நடத்திருக்காங்க. ஏன் சனி ஞாயிறுல நடத்தினா ஆவாதா? சனி ஞாயிறு என்ன உங்களுக்கு வேணுமா? அதிகாரிகளுக்கு அங்க இருக்கக்கூடிய அலுவலர்களுக்கு லீவ் வேணுமா? அதுக்காக ஸ்கூல் டேஸ்ல அங்க இருக்கக்கூடிய பசங்களுக்கு லீவ் விட்டுட்டு இவங்க உங்களுடன் ஸ்டாலின் முகாமை நடத்திருக்காங்க. இதுல என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, திருச்சினா அன்பில் மகேஷ்னு சொல்லுவாங்க, KN நேருன்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய கோட்டெல்லாம் சொல்லுவாங்க. ஏன் அவங்களுடைய கோட்டையில எத்தனை கோட்டை கட்டி வச்சிருப்பாங்க, கல்யாண மண்டபம் கட்டி வச்சிருப்பாங்க, எத்தனை பங்களா என்னென்ன கட்டி வச்சிருப்பாங்க. ஏன் அங்க இந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த திட்டத்தை நடத்தினா ஆகாதுன்னு சொல்றாங்களா என்ன? இல்ல இடம் தர முடியாதுன்னு சொல்றாங்களா என்ன? ஏன் ஒரு ஸ்கூல்ல லீவு விட்டுட்டுங்க, ஒரு நடுநிலை பள்ளியை லீவ் விட்டுட்டு இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை நடத்துற அளவுக்கு என்ன அவசியம் வருது? 4 வருஷமா இந்த 46 சேவைகளை ஒழுங்கா செஞ்சிருந்தீங்க அப்படின்னா இப்ப ஏன் நீங்க முகாம் போட வேண்டிய தேவை வருது அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குல்ல. சோ இத மாதிரி இந்த உங்களுடன் ஸ்டாலின்ல ஒட்டு மொத்தமா குழப்பங்கள் நிறைந்த ஸ்டாலினா இப்போ இந்த ungaludan stalin thittam வந்து வந்து நிக்கிது. சோ இது இனிமே நடக்கவே வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். 10,000 முகாம்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நீதிமன்றம் போய் யாராவது வந்து இத மாதிரிதான் குழப்பங்கள் நடக்குது, இது நடக்கிறதே வேஸ்ட், இவ்வளவு பேரோட உழைப்ப இவ்வளவு பேரோட எஃபோர்ட்டை வந்து இந்த அரசு வீணாக்குது, அரசு அதிகாரிகளுடைய அந்த திறனை வந்து வீணாக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஹைகோர்ட்ல ஒரு petition போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு முக்கிய கன்சர்னா நீதிமன்றம் எடுத்துக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒட்டு மொத்தமா குழப்பம், லஞ்சம் வாங்கப்படுது பெரிய அளவுல. வருவாய்த்துறை அதிகாரிகள், மின்வாரிய அதிகாரிகள் வந்து இதுக்கு அந்த மனுவை வந்து நாங்க முடிச்சு கொடுக்கணும், நிபந்தனையை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னா காசு வேணும் அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. முறைகேடா இவங்க நினைக்கிற இடத்த நடத்துறாங்க, ஸ்கூல்ல லீவ் விடுறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கும். இது போக இவ்வளவு நாள் நடத்தப்பட்ட மனுக்கள் வந்து சரியா பராமரிக்கப்படல, அது நிறைவேற்றப்படல, நிறைய மனுக்கள் வந்து காணா போயிருக்கு அப்படிங்கிற இந்த குற்றச்சாட்டெல்லாம் நீதிமன்றத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சா உங்களுடன் ஸ்டாலினை உங்களுடன் ஸ்டாலின் உங்க வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிங்க அப்படின்னு கூட நீதிமன்றம் சொல்வதற்கான வாய்ப்பு உண்டு. பட் இதுக்கு எதிர்கட்சி இதுல சரியா ஃபைட் பண்ணி இந்த உங்களுடன் ஸ்டாலினை நிறுத்தணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கூடிய சீக்கிரம் நிறுத்தலாம். ஏன்னா இதுல வீணா போறது மக்களுடைய வரிப்பணம் தான் முழுக்க முழுக்க வீணா போயிட்டு இருக்கு. பட் யார் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, இது சம்பந்தமா எந்த அரசியல் தலைவர்கள் வந்து முக்கியமா எடுத்து பேசுறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஆல்ரெடி பேசிட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி, அன்புமணி ராமதாஸ் அவர்கள்லாம் இந்த விஷயத்தை பத்தி எடுத்து பேசிட்டு இருக்காங்க. பட் பேசுறது வேற, அதுக்காக ஃபைட் பண்ணி நிறுத்துறது வேற இல்ல. சோ யார் என்ன பண்றாங்க அப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.